வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து நியூ ஹாலண்ட் ஐயாயிரத்தி ஐநூறு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடல், பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன், ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, creeper gear, four wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க. ஆஃப் கேஜுவல் போடுறதுக்காக பட்டையெல்லாம் வந்து வெல்டு வச்சுருக்காங்க. ஆனால் சேர் ஓட்ட கிடையாதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. டிஎன் ஐம்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து கரண்ட்டில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து ஆயுத பூஜை ஆஃபராக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ் எடுத்து தந்துடுவாங்க. அதே மாதிரி வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் எவ்வளோ டீசல் செலவாகுதோ அந்த செலவை பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸே பார்த்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி ஆஃபராக இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ரிங்கும், அது மட்டும் இல்லாமல் கிராக்கர் கிஃப்ட் பாக்ஸும் தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆஃபர் வந்து இந்த டைம் போட்டிருக்காங்க. ஸோ புஷ்பராஜ் டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அண்டு தீபாவளி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் புஷ்பராஜ் என்ன கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலண்ட் ஐயாயிரத்தி ஐநூறு ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.